இறைவனுக்கு திருமணம் வெவ்வேறு வழிகள், ஆகம முறைகள்லாம் இருக்குது. நம்மளுடைய இல்லறத்தில் இருக்கக்கூடிய பூலோகத்தில் கலியுகத்தில் இருக்கிறோம். அதனால் ஒரு பெண் எத்தனை தாலி பூட்டினால் அவர் தீர்க்க சுமங்கலி என்ற ஒரு ஸ்தானம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் நாலு தாலி பூட்டினால் மட்டுமே தான் தீர்க்க சுமங்கலி என்ற ஒரு ஸ்தானம் அந்த ஒரு பெண்ணுக்கு கிடைக்கும். முதல் தாலி என்று சொல்லக்கூடிய தாலி பதினஞ்சு வயசுலேருந்து இருபது இருபது வயசுக்குள்ளே ஒரு தாலி பூட்டுவாங்க. அதை முதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய திருமணம். அதுக்கப்புறமா ஐம்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே இன்னொரு தாலி பூட்டுவாங்க. அப்புறம் எழுபதுலேருந்து எண்பதுக்குள்ளே ஒரு தாலி பூட்டுவாங்க. எண்பதுலேருந்து நூறுக்குள்ளே இன்னொரு தாலி பூட்டுவாங்க. இந்த தாலி பூட்டினால் மட்டுமே தான் ஒரு பெண் தீர்க்க சுமங்கலி என்ற ஒரு ஸ்தானத்துக்கு வர முடியும். இந்த ஸ்தானத்தை பெற்றால் மூன்று தலைமுறை பார்த்த ஒரு புண்ணியம் கிடைக்கும். இந்த திருமாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய தாலி பாக்கியம்தான் அவங்களுடைய கணவரை தீர்க்காயலோட திடகாத்திரமாக வச்சுக்க முடியும். ஏன் இதை சொல்கிறேன்னா, பெண்கள் திருமணம் ஆன உடனே வகுடில் பொட்டு வைப்பாங்க, நெத்தியில் பொட்டு வைப்பாங்க, தாலியில் பொட்டு வைப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறமாக வகுடில் வைக்கிறது திருமாங்கல்யத்தில் வைக்கிறதோடு விட்டுடுறாங்க. இன்னொரு இடத்துல வச்சாங்க, அதை மறந்துடுறாங்க. தாலி கட்டக்கூடிய அந்த மூன்று முடிச்சியில் வைக்கணும், அதை வைக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறமா இது மூணு இடத்துல வச்சால் மட்டுமே தான் அவங்களுடைய தாலி பாக்கியம் தீர்க்க சுமங்கலியாக இருக்கும்ன்றது பெரியவங்களுடைய வார்த்தை. அதுக்கப்புறமா ஏன் காலில் மெட்டி அணிகிறான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன் மெட்டி அணிகிறாங்கன்னா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மெட்டி போட முடியாது. கல்யாணம் ஆன உடனே அம்மி மெரிச்சு அருந்ததி பார்த்து அருந்ததியை காட்டி மெட்டி போடுவாங்க. ஏன் மெட்டி போடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, கட்ட விரலுடைய பக்கத்து விரல், அந்த விரலில் கர்ப்பகிரகத்தினுடைய நாடி சந்தானம் அங்கே இருக்குதான். இது கர்ப்பகிரகத்தினுடைய நாடி சந்தானம் அந்த நரம்புல தான் இருக்கா. அந்த நரம்புல நம்ம மெட்டி போட்டால் சீக்கிரமாக கரு உண்டாகும்ன்றது பெரியவங்களுடைய உண்மை. ஏன்னா அந்த திருமணம் என்ற ஒரு ஸ்தானம் எல்லாருக்கும் கிடைக்கிற பாக்கியம் கிடைக்காது. இன்றைக்கு நம்ம சுவாமிக்கு கல்யாணம் பண்ணுற பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, அதை பார்க்குற பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அவங்களுடைய தாலி பாக்கியம் தீர்க்க சுமங்கலியாக இருந்து மிக உறுதியாக இருந்து அவருடைய கணவருக்கு எந்த ஒரு இடையூறும் இன்னல்களும் வாராமல் இருந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கக்கூடிய புண்ணியவதிகள் அந்த திருமாங்கல்யம் சொல்லக்கூடிய தாலி கட்டுற நேரத்தில் அவங்களோட தாலியை தொட்டு என்னுடைய கணவர் பரிபூர்ணமாக நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சுவாமியை வேண்டிக்கிறாங்க. அந்தருடைய வேண்டுதல் காரணமாக சித்தி புத்தி சமேத ஸ்ரீ கல்யாண விநாயகப் பெருமானுடைய பரிபூர்ண திருவருள் இந்த கல்யாணம் பார்த்தவங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு சுவாமி கிட்ட விண்ணப்பமாக நான் கேட்டுக்கிறேன்.